ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்ட் ஆஷா இன்றைக்கி சர்ச்சில் ஃபாஸ்டிங் ப்ரேயருக்காக முப்பது பேருக்கு சமைக்கிறா. அதை தான் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். என்ன சமைக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரைஸ், ஒயிட் ரைஸ் சமைக்கிறா, சிக்கன் குழம்பு, ரசம், பாயசம், இது எல்லாமே சமைக்க போகிறா. முப்பது பேருக்கு தனியாக சமைக்கிறாங்க. நான் எந்த ஹெல்ப்பும் பண்ணலை. ஆக்சுவலி பார்க்க போனால் அவளுக்கு உடம்பு சரியில்லை. அவள் அதுலேயும் வந்து ஒரு ஒருத்தவங்க வரேன்னு சொல்லி சமைக்கிறேன்னு சொல்லி சமைக்க முடியாமல் போனதுனால அவள் இப்போ சமைக்கிறா. ஸோ அது பெரிய விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும், உடம்பு சரியில்லாமல் சமைக்கிறது. ஆனாலும் சூப்பர் டேஸ்ட்டாக தான் அங்கே சமைச்சா. அரை மணி நேரத்தில் அது சமைச்சு முடிச்சிட்டா கைஸ். ஸோ வாங்க சமையலுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ரெண்டு விஷயம் நான் சொல்லணும். ஒன்று ரொம்ப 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 thanks, and இன்னொன்று ரொம்ப சாரி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஷார்ட்ஸு. அதில் வந்து நான் லைவ் வரப்போகிறேன், உங்களுக்கு ஒரு ஒரு இடத்த காமிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் லைக்ஸ் போட்டிருந்தீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருந்தாங்க. அதுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப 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 thank you, thank you, thank you, thank you. அடுத்தது சாரி, என்னென்னா நான் லைவ் வர முடியலை. ஸோ அங்கே சிக்னல் கிடையாது, ரெண்டாவது மழை வந்துடுச்சு. ஸோ நம்ம போடுற பிளானும் காட் போடுற பிளானும் வித்தியாசமாக இருக்கு இல்லையா? அதனால் என்னால் லைவ் வர முடியல. I'm really sorry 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 sorry. And இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமையலுக்கு போகலாம் வாங்க. என் ஃப்ரெண்டை வந்து நிறைய சமைச்சா, ஆனால் சிக்கன் குழம்பு மட்டும்தான் உங்ககிட்ட காமிக்க போகிற ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த சமையலை பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அவளுக்கு நிறைய, அவள் சமைக்கிற நிறைய வீடியோஸை உங்களுக்கு நான் போடுறேன். இந்த சமையலை பார்த்தீங்கன்னா, எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா கடுகு வெடித்த உடனே வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா இது நாளையும் வந்து எண்ணெயில் கொட்டின உடனே வந்து தேங்காய், வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, லவங்கு இது எல்லாமே போட்டு ஒன்றா அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இமீடியட்டாக போட்டுட்டேன். ஏன்னா மிளகாத்தூள் கருகி போயிடும். மிளகாத்தூள் ஏன் எண்ணெயில் கொட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கலர் வர்றதுக்காகவும் அந்த காரம் வந்து குழம்புல எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும், நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக அப்படின்றதுக்காகவும் அவங்க செய்கிறாங்க. அதில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள். இனி இதே மாதிரி வீடியோங்க நம் போடலாம். தென் ஃப்ரெண்ட்ஸ், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமே ஒழுங்காக நான் வீடியோ போடுவேன்.
ஈவினிங் லாங் வீடியோ வந்து எவ்ரிடே ஈவினிங் அஞ்சு மணிக்கு நான் போட்டுடுறேன். அஞ்சு இல்லை ஆறு போட்டுடுறேன். ஷார்ட்ஸ் வந்து மார்னிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஒரு வீடியோ போடுவேன், ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இதுதான் இனிமேல் நான் ரொட்டீன் பண்ண போகிறேன். அண்ட் இனி வரப்போகிற வீடியோ நிறைய விஷயங்கள் பார்க்கணுன்னு நினைக்கிறேன். சமையல் வீடியோ, அப்புறம் நிறையா கர்நாடகாவில் இருக்கிற ஸ்பெஷல் பிளேசஸ்ஸு, அங்கே எப்படி பட்ஜெட்டில் போகலாம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணுறது, அண்டு இங்கே இருக்கிற நிறையா பொல்யூஷன்ஸ், டிராஃபிக், எஜுகேஷன், இந்த மாதிரி எல்லா விஷயம், ரெண்ட்டு, வீடு எப்படி வாடகைக்கு எடுக்கிறது, எந்த மாதிரியான ரெண்ட்ஸ் வந்து இங்கே கு கொடுக்குறாங்க அப்படின்ற பற்றி எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோ இனிமேல் அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை உங்களுக்கு ஏதாவது விஷயம் பெங்களூரில் தெரிஞ்சுக்கணுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை கர்நாடகாவில் தெரிஞ்சுக்கணுன்னு நினைக்கிறீங்களா, அது எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு வந்து பெங்களூர் டிராஃபிக்கை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணிவிடுவேன் கைஸ். நான் இன்றைக்கே போஸ்ட் பண்ணி டைமிங் போட்டு வச்சிடுறேன். ஓகே, ஸோ சமையல் பார்த்திங்கன்னா அவள் மிளகா பொடி கொட்டி தேங்காய்லாம் போட்டு நல்லா கிளறிடு. அப்புறம் த கறியை போடும்போது ரெ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு கிளறி கிளறி போட்டுட்டு இருந்தா, ஏன்னா அடி பிடிக்கக்கூடாதுன்றதுக்காக போட்டு சூப்பராக கிண்டிட்டான் கைஸ். அப்போவே ஸ்மெல் சூப்பராக இருந்தது, நிஜமாலுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. ஸோ சமையல் வந்து ரொம்ப நல்ல விஷயம். சமையல் வந்து நான் பார்த்த வரைக்கும் நானும் சமைக்கிறேன், ஆனால் அந்த டேஸ்ட் வராது, அவ் அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. சில பேர் சமைக்கும் போது மட்டும்தான் அந்த டேஸ்ட் வந்து அவ்வளோ அல்டிமேட்டடாக இருக்கும். அதில் ஆஷாவும் ஒருத்தி. ஏன் ஆஷாவை வாடி போடி அப்படின்னு பேசுகிற அப்படின்னு பார்க்காதீங்க. ஆக்சுவலி பார்க்க போனால் ஆஷா வந்து என்னோட தங்கச்சி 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 ஓகே, தங்கச்சி முறை வரும். ஏன்னா அவளோட அக்காவும் நானும் கூட ஒன்றா படித்தோம். சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஒன்றா படித்து ஒன்றா வளர்ந்தோம். ஸோ அவளோட தங்கச்சி தான் அவள். ஆனால் அவள் கல்யாணம் பண்ணி காஞ்சிபுரம் அந்த சைட் செட்டில் ஆகிட்டா. ஆஷா கூட தான் நான் கொஞ்சம் க்ளோஸ்டாக இருக்கிறது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகா பொடி கொஞ்சம் கம்மியாயிட்ட போல். ஸோ இன்னும் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுறான். டேஸ்ட் பார்த்துட்டு இதில் தக்காளியும் போட்டாச்சு. தக்காளி போட்டுட்டு மிளகா அப்புறம் சிக்கன் மசாலாவும் கொஞ்சம் ஒரு பேக்கெட் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணியாச்சு. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நல்லா சமைச்சிட்டே இருப்பாள். நம்ம ஒரு வேளை சமைக்கிறதுக்கே யோசிக்கிறோம். அவள் எப்போ பார்த்தாலும் அவள் வீட்டில் சமையல் விதவிதமாக நடந்துக்கிட்டே இருக்கும். நான் நெக்ஸ்ட் வீடியோ ரசம் நான் போடுறேன். நெக்ஸ்ட் அவள் எப்படி ரசம் செஞ்சான்னு சொல்லிட்டு வீடியோ உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். சூப்பராக இருந்துச்சுங்க ரசம். அவளோட ரசம் செஞ்சால்னா எல்லாரும் வந்து கேட்டு கேட்டு வாங்கி போய் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக தான் சமைப்பான், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இருக்கும்.
ஸோ இவ்வளோ தான் வீடியோ. ரொம்ப பெரிய வீடியோ. ஆனால் நான் பேசிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு போர் அடிக்கும். அதுக்காக நான் இப்போவே முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன். ஸோ ஆ இன்னொரு விஷயம், நான் வந்து இனி போட போகிற வீடியோஸ் எல்லாத்துலேயுமே ப முன்னாடி வர வீடியோஸில் போடுற கமெண்ட்டு, உங்கள் உங்கள் சேனலை பற்றி நான் ஏதாவது சொல்லணும், உங்கள் பேர் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் சொல்லணும்னு ஆசையாக இருக்குது. நிறைய பேர் கமெண்ட் போடுறீங்க, நான் எதுவுமே சொல்கிறதில்ல, லைக் போட்டுட்டு சைலண்ட் ஆகிடுவேன். ஆனால் இனிமேல் அவங்க சேனல் பேர் சொல்லி, அவங்க பேர் சொல்லி நான் வந்து thank you சொல்லணும். நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் போடுங்க, நான் அதையும் ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க. தண்ணி ஊற்றியாச்சு, மிளகா உப்பு போட்டாச்சு. இது கிளறி விட்டுட்டு ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வந்த உடனே உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு அதில் போட்டுட்டு மூடிடணும். அவ்வளோதான். கொதிச்ச உடனே சிக்கனும் உருளைக்கிழங்கும் ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் தாங்க உப்பு காரம் எல்லாமே கொதி வர்றதுக்கு முன்னாடி எல்லாமே செக் பண்ணி மூடி போட்டுடணும். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும், குழம்பு ரெடி. சூடுனா சூடு, அவ்வளோ சூடாக இருந்துச்சு. எப்படி நின்று சமைக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் என்னால் கண்டிப்பாக நின்று சமைக்க முடியாது இவ்வளோ பேருக்கெல்லாம். நான் செஞ்சதும் கிடையாது. சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள் சமையல். அவ்வளோதாங்க, சிக்கன் குழம்பு ரெடி.
ம். அத ஸ்லோ பண்ணி விட்டோம்னா சரியாயிடும்.
ஓகே பாருங்க, இப்போ செக் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ
சிக்கன் வெந்துருச்சு.
இப்போ வந்து இது ஸ்லோ பண்ணி விட்டோம்னா ம்.
உடம்பு சரியில்லைன்னா கூட சமையலுன்னு வந்த உடனே உடம்பு சரியில்லைன்றதே மறந்துட்டு அவ ஓடி ஓடி சமைச்சிட்டு இருந்தா.
காரம் பார்க்கலாமா? தான் ஊர்ல. பெங்களூர்ல வந்து எப்பவுமே ஃபாரம் தக்காளி போடுவாங்க. அது கொஞ்சம் தித்திப்பா இருக்கும்ல. ஊர்ல நாட்டி பழம் நாட்டி தக்காளி வந்து ஒரு ரெண்டு, மூணு போட்டாலே நல்லா ருசியா இருக்கும் குழம்பு.
ம். ம்.
நீங்க இனிப்பா அந்த தக்காளி பழம் இனிப்பா இருக்கிறதுனால என்ன பண்ணலாம்?
ஸ்வீட்டாக தான் இருக்கும்.
கொஞ்சமா, கொஞ்சம் புளிப்பா. தக்காளினாலே புளியும் நல்லா புளிப்பும் காரம் சாரமா தான். ஸோ அதனால என்ன பண்ணலாம் நம்ப, யார் இப்படி பண்ணுவாங்களோ எனக்கு தெரியாது. நான் எல்லாத்தையும் குழப்பி குழப்பி பண்ணுறதுனால தான் யாருன்னா ரெசிபி கேட்டாங்கன்னா எனக்கு நான் சொல்கிறதுக்கே எனக்கு தயக்கமாக இருக்கு.
கையில தான் உனக்கு அளவு தெரியும் சொல்றதை விட.
ஆமாம் ஆமாம். கொஞ்சம் கொஞ்சம் நல்லா புளிப்புக்கு நல்லா இருக்கும். சாப்பிட்டு
ம்.
கொஞ்சம் திக்காக இருந்தாலும் கொஞ்சமாக ஊற்றிக்கின்னு கொஞ்சம் ரசம் ரசம் சாதம்.
ம். ம்.
ஓகே.
ஸோ அவ்வளோதான் கைஸ், அவ்வளோதான் வீடியோ. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.